அனைவருக்கும் வணக்கம். சுக்கிர ஜெயந்தி அன்று இந்த ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் சுகபோக காரகனான சுக்கிர பகவான் நமக்கு செல்வத்தையும் சொகுசு வாழ்க்கையும் அமைத்து கொடுப்பார். செப்டம்பர் 17 புரட்டாசி முதல் நாளாக அமைந்திருப்பது ரொம்பவே விசேஷமான ஒன்று. இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. ரொம்ப எளிமையான முறையில் வீட்டிலேயே எப்படி வழிபாடு செய்யலான்றதை பார்த்துடலாம். வெள்ளி சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற பொருளாக இருந்தாலும் மண்ணாலான பொருட்களில் மகாலட்சுமி வாசம் செய்வதால் நீங்கள் மண்ணாலான பொருட்களில் இந்த பரிகாரம் செய்வதே சிறப்பு. ஒரு மண்ணாலான தட்டு, அதுக்கு மேலே ஒரு மண்ணாலான குடுவை வைத்து அதில் பச்சரிசி நிரப்பி 6 1 ரூபாய் நாணயங்கள் வைக்கணும். அதுக்கு மேலே ஒரு மண்ணாலான தட்டு வைத்து சுக்கிர பகவானுக்கு உகந்த பொருட்களான வெள்ளை மொச்சை, 6 ஏலக்காய், 6 கிராம்பு, சிறிய துண்டு பச்சை கற்பூரம் வைத்து உங்கள் வீட்டில் எந்த ஒரு வெள்ளி பொருள் இருந்தாலும் அதையும் வைத்து அதுக்கு மேலே ஒரே ஒரு அகல் விளக்கு தீபம் ஏற்ற வேண்டும். நல்லெண்ணெய் நெய் இரண்டும் கலந்து 2 பஞ்சு திரிகளை ஒன்றாக இணைத்து போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். டைமண்ட் கற்கண்டு இருந்தால் அதை சேர்த்து தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளை சர்க்கரையும் சேர்த்து ஏற்றலாம். ரெண்டுமே சுக்கிரனுக்குரிய பொருட்கள் தான். புதன்கிழமை சுக்கிரஹோரை பகல் 12லிருந்து 1 மணி வரை இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள சுக்கிர தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. தீபம் ஏற்றிய பிறகு ஓம் ட்ரம் ட்ரீம் ட்ரௌம் ஷக் சுக்ராய நமக இந்த மந்திரம் 108 முறை சொல்லி வழிபாடு செய்யுங்க. சுக்கிரன் அருள் கிடைத்து செல்வ வளம் பெருகும், நல்லதே நடக்கும்.